தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
பெருநாள் அன்றைக்கி தான் சொல்லணும். இப்போ இன்றைக்கி சில பேர் சொல்லலாம், பார்த்தீங்களா யூடியூப்ல எல்லாம் பேச செய்தி பரவுத, பெருநாள் அன்னைக்கு மட்டும்தான் கொடுக்கணும். யாரும் பார்த்தீங்களா இது வரைக்கும்? முதல்ல பார்த்தோமா, ஊடகத்துக்குள்ளே இருக்கலைனால அப்படியே இப்போ கிளம்பிட்டாங்களே. வஹாபிகள் தான் ஒரு நாள் தான் கொடுக்கணுங்கிறாங்க. அது இப்போ இப்னு உமர் சொல்கிறாங்க, ஐயாமு தஷ்ரீக்கு குல்லுஹா தபஹன். ஐயா அப்போ ஒரு நாள் அல்ல, மூணு நாளும் கொடுக்கலாம். இது வந்து அலி ஷாஃபி இமாமுக்கு ஆதாரம். சரி, அதுக்கு அடுத்து அடுத்த பக்கத்துக்கு வாங்க. குல்லு ஐயாமி தஷ்ரீக்கி தபஹன், கருத்து ஒன்று தான், வார்த்தை தான் வேறு வேறு. இது அஹ்மதில், இப்னு ஹிப்பானில், தபரானியில் வருது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க அடுத்த ஹதீஸ், ஐயாமு தஷ்ரீகி ஐயாமு அக்லின் வ ஷுர்பின் வ திக்ரில்லா. தஷ்ரீக் நாட்கள் எல்லாமே சாப்பிடுவது, குளிப்பது, திக்ர் செய்கிற நாட்கள் தான் அப்படின்ட்டாங்க. இது அகமதில் இருக்குது. இந்த ஹதீதுகள் தான் ஆதாரம் ஷாஃபி இமாம். அதான் மூணு நாள் இருக்குங்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறது இந்தப்பா இந்த வஹாபியெல்லாம் ஒரு நாள் தான் போதுங்கிறாங்களே, ஐயாம தஷ்ரீக்கெல்லாம் கிடையாதுங்கிறாங்களே. தஷ்ரீக்குன்ற பேர் வைக்கப்பட்டதே உறுதியாக கொடுக்கணும் தான். தஷ்ரீக்குன்னா என்ன அர்த்தம்? தஷ்ரீக்குடைய நாட்கள்ங்கிறோம்ல, பிற பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. தஷ்ரீக்குன்னா இந்த என்ன அர்த்தம் அப்படின்னா கரியை உலர வைப்பது. தஷ்ரீக்கு அர்த்தமே அதுதான், திக்ரு செய்வதல்ல. ஆ ஆ ஒப்புக்கணும். அது அப்போ இப்போ தான் ஃப்ரிட்ஜ் வந்துட்டாங்க. அப்போ தான் உப்புக்கணும் இல்லை, அது கறி வீணாக போயிடும். இப்போ தான் உப்புகள் பக்கம் யாரும் போகல. உப்புகள்னா யாரும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜ் வந்ததுனால என்ன வசதியாக போச்சு? ஆ ஆ ஆமாம். அது பொதுவாக எல்லா பொருளுக்குமே அது வந்தாக்கா ஏற்றிடுங்க ஏற்றிடுங்க ஏற்றிடலாங்க. ஃப்ரிட்ஜில் இடம் இல்லை அப்படின்னு அளவுக்கு ஏற்றிடலாங்க. ம் அப்போ ஃப்ரிட்ஜில் அந்த இந்த இதோடைய மாற்றங்கள்னால சமூகத்தில் ஏற்பட்ட விளைவு என்னென்னா, ஒரு ஆள் சொன்னார், அப்போலாம் அந்த காலத்தில் நாங்கள் சுட சுட சாப்பிட்டோங்க, இப்போ சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்லங்க அப்படின்னு. ஏன்னா ஃப்ரிட்ஜ் வந்ததுனால எடுத்து வச்சு உடனே சாப்பிட்றாங்கல்ல. சரி, அப்போ தஷ்ரீக்குன்ற பேர் வந்ததே களியை உலர வைக்கணும்னா அடுத்த தானே உலர வைப்பீங்க. பெருநாள் அன்னைக்கு போய் அடுத்ததை வந்து பதிமூணாம் நாளில் போய் உலர வைப்பீங்களா? இல்லை, உலர வைக்கிறதே வச்சுக்கிடுவோம், அடுத்த நாள் தானே உலர வைப்பாங்க. அப்புறம் ரெண்டாம் நாள் விட களி அதுக்குள்ள வீணாக போயிருமே. மூணாம் நாள் உலர வச்சா இன்னும் வீணாக போயிருமே. அப்போ அஞ்சாம தஷ்ரீக்குங்கிறத அறிவிக்குது அடுத்து பள்ளியிடுகிற நாட்கள் அப்படின்னு.
சரி மௌலானா, அது முடிஞ்சு போச்சு. அடுத்து வாங்க. இப்போ அந்த உதவியாக கொடுக்குறோம் அல்லவா பிராணி, எந்த பிராணியை கொடுக்கலாம், எந்த வயசுள்ள பிராணியை கொடுக்கலாம் அப்படிங்கிற சட்டம் இப்போ. இப்போ அதோடைய அதான் அல் வஜூல் அவ்வ நவ் ஹைவானில் முலஹா பிஹி, உதவியாக கொடுக்கப்படுகிற அந்த ஹைவானுடைய விளக்கம். எல்லாத்தையும் கொடுக்க முடியாதுங்க, எல்லா பிராணியும் கொடுக்க முடியாது, மூணு தான் கொடுக்கலாம், ஆடு, மாடு, ஒட்டகை. காரணம் இந்த மூணுக்கு தான் அன்ஆம்னு பேர். அன்ஆம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அந்த ஆயத்தை கொண்டு வந்துருக்கிறேன். வலிக்குள்ளி உம்மத்தின் ஜஅல்னா மன்சக்கன் லி எதுக்குலுஸ் மல்லாஹி அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். அன்ஆமை தான் நீங்கள் கொடுக்கணும்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அன்ஆம்ல என்ன? ஆடு, மாடு, ஒட்டகை. சாப்பிடப்படுகிற பிராணி இல்லை. முயல் சாப்பிடுவோம், கொடுக்க முடியுமா? மான் சாப்பிடுவோம், கொடுக்க முடியுமா? ஏங்க காட்டு மாடு, அது மாடு தான். காட்டு மாடு இருக்குதுல்ல, சாப்பிடலாம் தானே? காட்டு மாடு சாப்பிடலாம்ல? ம் சாப்பிடலாம், மாடு தான், காடும் சாப்பிடலாம். ஆனால் உறுதியாக கொடுக்க முடியாது. ஏன்னா அண்ணாமலை வராது. அது காட்டு மாடு இந்த அண்ணாமுக்குள்ளே வராது.